வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோல பார்க்கறது ஒரு Tussar silk சாரி தான். இந்த சாரியில வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. அது பார்டர்ல எம்ப்ராய்டரி வரும், கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாரியில வந்து நீங்க வந்து ஃபிளாரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட்ல வரும். இந்த சாரி ஃபுல்லாவே வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட் தான் இருக்கும். நீங்க பார்டர் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பார்டர்ல வந்து ஃபுல்லி அந்த ஃபிளார் ஒர்க் வந்து எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க, கட் ஒர்க்ல ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அந்த சாரி ரொம்ப சாஃப்டா இருக்கும், அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும். இந்த சாரிக்கு ரன்னிங் பிளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெண்டு மூணு கலர் இருக்கு. நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும் இதுல இருக்க என்னென்ன கலர் இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க அந்த பிரிண்டிங் டிசைனும் ஒரு ஒரு சாரிக்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த சாரி வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ல வந்து என்ன தெரியும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு என்ன சாரி வந்திருக்கு, என்ன மாதிரி டிசைன் வந்திருக்கு, என்ன மாடல் கிடைக்குது, அதோட ரேட் என்ன, இது எல்லாமே வந்து நீங்க டிஃப்ரெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா சாண்டல் கலர் வரும். சாண்டல் கலர் கூட கிடையாது, ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட்ல இருக்கும். அதுல வந்து அழகான ஒரு லோட்டஸ் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு தாமரை குளத்துல நம்ம நிக்கிற மாதிரி இருக்கும் இதை கட்டிட்டு போனா. அந்த மாதிரி அந்த அளவுக்கு அழகா இருக்கும். ஏன்னா அந்த டிஜிட்டல் பிரிண்ட் வந்து உங்களுக்கு ஒரிஜினலா ஒரு லோட்டஸ் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரி வேணும்னா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து வரப்போற சாரி வந்து மல்டி கலர் சாரி. இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் மிக்ஸ் ஆயிருக்கும். ரெட்டு, பிளாக்கு, கிரே, சாண்டல் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லா கிராண்டா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க இல்ல ஒரு பார்ட்டிக்கு போறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை நீங்க கட்டிட்டு போகலாம். இது ஒரு நல்ல ஷைனிங் இருக்கும் இந்த சாரியில. இந்த சாரி உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு பிளவுஸ் வந்து பிளைனா தான் கொடுத்துருப்பாங்க. அந்த வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் வரும் உங்களுக்கு. இந்த சாரியில என்ன மாதிரியான அந்த பார்டர்ல ஒரு டிசைன் தெரியும், அந்த மாதிரி தான் அந்த ரன்னிங் பிளவுஸும் இருக்கும். அதை நீங்க கரெக்டா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது அடுத்தால ஒரு சாண்டல் கலர்ல, இதுவும் ஒரு மல்டி கலர், ஆனா பிரிண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட் தான் இதுவுமே. இதுல பாத்துருக்க அந்த நீங்க பாக்குற பிரிண்ட் எல்லாமே த்ரீ டி எஃபெக்ட்லயே இருக்கும். உங்களுக்கு நேச்சுரலா ஒரு ஃபிளார் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ல தான் இருக்கும். கண்டிப்பா இந்த சாரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுட்டு உடனுக்குடன் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.